பொதுமக்கள் தாங்களாகவே முன்வந்து பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர்களாக இணைந்து கொள்வது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என மத்திய அமைச்சர் L. Murugan பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் பாஜக உறுப்பினர் சேர்க்கை வெகு உற்சாகமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள புதுசுக்காம்பட்டி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பகுதியில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. இதேபோன்று மேலூர் சந்தை மற்றும் பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளிலும் ஏராளமான பொதுமக்கள் பாஜகவில் ஆர்வமுடன் தங்களை இணைத்துக் கொண்டனர். அப்போது பேசிய மத்திய அமைச்சர் L. Murugan, பொதுமக்கள் தாமாக முன்வந்து பாஜகவில் உறுப்பினர்களாக இணைவது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், மிஸ்டு கால் எண் மூலமாகவும் நமோ செயலி மூலமாகவும் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது என்று குறிப்பிட்டார்.
இங்கே மேலூர் பக்கத்தில் நம்ம ஒரு கிராமத்தில் இருக்கோம். பாரு, ஊர் மக்களே இந்த ஊர் உறுப்பினர் சேர்ப்பை ஒரு திருவிழா மாதிரி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பிரதமர் திரு narendra modi அவர்கள் மேல் மக்கள் அதீத பாசத்தை வைத்திருக்கிறார்கள். அதனால தான் தொடர்ந்து மூன்றாவது முறையாக நம்முடைய பிரதமர் திரு narendra modi அவர்களுக்கு மக்கள் ஒரு பேராதரவை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி 1 கோடி உறுப்பினர் இலக்கோடு எங்கள் பணியை தொடங்கி எங்கள் பணியை செய்து கொண்டிருக்கின்றோம்.